அனைவருக்கும் வணக்கம். கோவை ஒண்டிபுத்தூரில் 2 மகன்களோட வசித்து வரவங்க தான் சத்யா. இவங்க துணி வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. இவங்க நேற்று முன்தினம் கோவை மாநகர போலீஸ் கமிஷன் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அதன் பிறகு அவங்க கண்ணீர் மல்க செய்தியாளர்களை சந்தித்து பேசுகிறாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு திருமணமாகி 16 வருஷங்கள் ஆகுது. தற்போது எனக்கு 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில் என்னுடைய கணவர் கடந்த 2022ஆம் ஆண்டு மாரடைப்பால் இறந்துட்டார். அதன் பிறகு நான் என்னுடைய 2 குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வரேன். எனக்கு இப்போது 32 வயசு தான் ஆகுது. இப்படி சின்ன வயசுலேயே நான் கணவனை இழந்து வாழ்ந்துட்டு வரதால் என்னுடைய அம்மா அப்பாவும் உடஞ்சி போயிட்டாங்க. எனக்கு வேறொரு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி பேசிட்டு வந்தாங்க. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னுடைய சகோதரி கேட்காம எனக்கு வரன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி Shaadi.comல என்னை பற்றின தகவலும் என்னுடைய ஃபோன் நம்பரையும் அதில் போட்டுட்டாங்க. அந்த ஃபோன் நம்பரை பார்த்துட்டு செல்ஃபோன் மூலமாக எனக்கு கடந்த மாதம் சென்னையை சேர்ந்த 38 வயது வாலிபரான ராம்குமார் என்பவர் என்னை தொடர்பு கொண்டார். அப்போ எனக்கு இன்னும் திருமணம் ஆகலைங்க, நான் உங்களை திருமணம் செய்ய விரும்புகிறேன்னு என்கிட்ட சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட, இல்லைங்க, எனக்கு என்னை மறுமணம் செய்கிறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, நான் என் குழந்தைகள் தான் எனக்கு உலகம்னு சொல்லி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் அம்மா அப்பா தான் கேட்காம எனக்கு இந்த மாதிரி திருமணம் செய்து வைக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காம என்னுடைய ஃபோன் நம்பரு, என்னை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த Shaadi.comல போட்டுட்டாங்க. நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ராம்குமாரோ தொடர்ந்து சத்யாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. சத்யாவும் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சரி என்னடா இது திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காரு, சரி திரும்பவும் பேசி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா அந்த ஃபோனை அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்போ எதிர்முனையில் பேசின ராம்குமாரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு அம்மா அப்பா கிடையாது, அக்கா தங்கச்சி மட்டும்தான், அவங்களுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, சொந்த பந்தம் யாருமே இல்லை, நானும் தனியாக தான் வாழ்ந்துட்டு வரேன். உங்கள் கூட பேசினா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, ரொம்ப நாள் பேசி பழகுன மாதிரியே உங்கள்கிட்ட பேசும்போது எனக்கு தோணுது, அதனால தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுறேன், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்மா அப்பா இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், சொந்த பந்தம் யாருமே இல்லை, தனிமையில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சத்யாவுக்கு மனசு கொஞ்சம் இறங்கியிருக்கு. அதன் பிறகு நீங்கள் அவர் சொல்லியிருக்கார், ராம்குமார் சொல்லியிருக்காரு, என்ன நீங்கள் கல்யாணம்லாம் பண்ணிக்க வேண்டாங்க, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி என்கிட்ட தினமும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசுங்க, அதுவே எனக்கு போதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சத்யாவும் மனம் மாறி, சரிங்க நீங்கள் போடுங்க, நான் ஃப்ரீயாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசுகிறேன், சப்போஸ் எனக்கு வேலையாக இருந்தால் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க பரவாயில்ல, நான் போடும்போது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ராம்குமார் சத்யா கிட்ட பேசும்போதெல்லாம் குழந்தைங்க நல்லா இருக்காங்களா, குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு குழந்தைங்க மேலேயே ரொம்ப அன்பு காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்முடைய பெற்றோர்களுடைய உடல்நலத்தை பற்றியும் விசாரித்து குடும்பம் மேலே ரொம்ப அக்கறை செலுத்தியிருக்காரு. இப்படி தொடர்ந்து தன் மீதும் தன்னுடைய குழந்தைகள் மீதும் தன்னுடைய அம்மா அப்பா மீதும் ரொம்ப அக்கறையாகவும் அன்பாகவும் இருந்ததால் சத்யாவும் மனம் மாறி இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவரையே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்காங்க.
அதன் பிறகு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு சம்மதங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அந்த ராம்குமார் வந்து சத்யாவுடைய வீட்டிற்கே வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவை பார்த்து அவங்களுடைய சகோதரன் சகோதரி எல்லாத்தையுமே பார்த்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த வரக்கூடிய தை மாதத்தில் கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணியிருந்திருக்காங்க. அதன் பிறகு கூட அடிக்கடி ராம்குமார் வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போகிறது, சத்யாவுடைய வீட்டுக்கு போகிறது, அவங்களுடைய குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது, நான் தான் இனி உங்களுடைய அப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ரொம்ப அன்பு காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்காரு. அப்போது இவங்க வந்து கல்யாணம் வரப்போதே, அதாவது வரக்கூடிய தை மாதம் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து அவருடைய அப்பா வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுருந்துருந்தாங்க. சரி, மகளுடைய கல்யாணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்பர்ட்டியை விற்று ஒரு 10 லட்ச ரூபாயை வந்து மகளுடைய கல்யாணத்துக்காக வச்சுருந்துருக்காங்க. இந்த விஷயத்தையும் கூட சத்யா வந்து தன்னுடைய வருங்கால கணவரான ராம்குமார் கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க. தன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்காக எங்கள் அப்பா இப்போ பணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஆரம்பத்தில் ராம்குமார் வந்து சத்யாவோட பழகும்போது நான் வந்து திருப்பூரில் கார்மெண்ட்ஸ் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து பழக்கமாயிருக்காரு. இப்போ சத்யாவுடைய வீட்டில் ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ராம்குமாருக்கு தெரிஞ்சதுமே அவர் சத்யா கிட்ட எனக்கு பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் டைட்டு, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, எனக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படியாவது நான் ரெடி பண்ணி அந்த பணத்தை கொடுத்துறேன். நம்மளுடைய கல்யாணத்துக்காக தானே உங்கள் அப்பா அந்த பணத்தை வச்சுருக்காரு, நம்மளுடைய எதிர்காலத்துக்கு தானே வச்சுருக்காரு, நானும் நம்மளுடைய எதிர்காலத்துக்காகவும் நம்மளுடைய குழந்தைகளுக்காகவும் தான் நான் இந்த பணத்தை கேட்குறேன். பிஸ்னஸில் போட்டால் எனக்கு கொஞ்சம் பணம் வரும், நான் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு சத்யாவும் சரி, நம்மளை கல்யாணம் தானே பண்ணிக்க போகிறோம், நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி வராரு, நம்ம அம்மா அப்பாவோடையும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கார், நல்ல நம்ம அன்பை காட்டுறாரு, நம்ம குழந்தைங்களோடய ரொம்ப பாசமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ராமகுமாரும் வீட்டில் போயிட்டு அந்த 10 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டு போயிருக்காரு. அதன் பிறகும் கூட வழக்கமாக எப்படி பேசுவாரோ, எப்படி சத்யாவோட நடந்துப்பாரோ, குழந்தைகளோட எப்படி பாசமாக இருப்பாரோ அதே மாதிரியே வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. கடந்த நவம்பர் மாதம் வந்து சத்யாவுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் சத்யாவுடைய பிள்ளைகளும் பெற்றோர்களும் யாருமே இல்லை, சத்யா மட்டுமே வீட்டில் தனிமையில் இருந்திருக்காங்க. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட ராம்குமார் வீட்டில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட நெருங்கியிருக்காரு. சத்யாவோ இல்லை இதெல்லாம் வேண்டாம், கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேனே, இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குது, அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா கட்டாயப்படுத்தி சத்யாவோட வந்து உல்லாசமாக இருந்திருக்காரு. சத்யாவும் வேண்டாம் வேண்டாம் எவ்வளோ சொல்லி மறுத்து பார்த்துருக்காங்க. ஆனால் ராம்குமார் கேட்கவே இல்லை, வலுக்கட்டாயமாக அவங்களோட வந்து உல்லாசமாக இருந்திருக்காரு. அப்போ அந்த டைமில் பாத்ரூம் போயிருக்காரு. அப்போது ராம்குமாருடைய பர்ஸ் வந்து கீழே விழுந்திருக்கு. ராம்குமார் பர்ஸ் எடுக்கும்போது அதில் 2 ஆதார் கார்டு இருந்திருக்கு. என்னடா இது 2 ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க குழப்பமாயிருக்காங்க. இருந்தாலும் அதில் இருந்த அட்ரஸை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு அந்த உல்லாசமாக இருந்த பிறகு ராம்குமாருடைய நடவடிக்கை முற்றிலுமாக மாறியிருக்கு. அவர் முன்பு போல தொடர்ந்து சத்யா கிட்ட ஃபோன் பண்ணுறதும் இல்லை. அவங்களுடைய பெற்றோர்கள் யாராவது ஃபோன் பண்ணாலும் கூட எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் திரும்ப கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறவர் திரும்ப கால் பண்ணுறதும் இல்லை. இப்படி தொடர்ந்து சத்யாவை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. இது சத்யாவுக்கு உறுத்தலாகவே இருந்திருக்கு. 10 லட்ச ரூபா பணம் வாங்கும்போது கூட நம்ம கூட எப்போ இருந்தாலும் அதே மாதிரி இருந்தார். ஆனால் நம்மளோட சந்தோஷமாக இருந்துட்டு போன பிறகு நம்மளை மொத்தமாக அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரி, நம்ம ஒரு தடையாவது நம்ம நேரில் போய் அவருடைய வீட்டில் போய் நம்ம வீட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராம்குமாருடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க, திருப்பூருக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து விசாரிக்கும் போது அந்த வீட்டில் வேறு யாரோ இருந்திருக்காங்க. என்னங்க நீங்கள் இருக்கீங்களே, இந்த ராம்குமார் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைம்மா, அவங்க வீட்டை காலி பண்ணி அவங்க ஃபேமிலியோட காலி பண்ணி இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலியோட காலி பண்ணி ஒரு வாரம் ஆகுதா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாம்மா ராம்குமார் அவருடைய மனைவியான வைதேகி அழைச்சிட்டு இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அதிர்ச்சியான சத்யா உடனடியாக ராம்குமாருக்கு ஃபோன் பண்ணி, என்ன நீங்கள் ஏமாத்திட்டீங்க, உங்களுக்கு கல்யாணமாகி மனைவி இருக்கிற விஷயத்தையும் என்கிட்ட மறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு இந்த விஷயம்லாம் உனக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி ராம்குமார் கேட்டிருக்காரு. யார் சொன்னாங்கிறது முக்கியம் இல்லை, ஆக மொத்தத்தில் என்ன நீங்கள் ஏமாத்திட்டீங்க, என்கிட்ட இருந்து 10 லட்ச ரூபா பணமும் 10 பவுன் நகையும் வந்து என்கிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்க, ஒழுங்கு மரியாதையை என் பணத்தையும் நகையும் திரும்ப கொடுங்க, இல்லைன்னா நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. அப்போது நீ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போவாத, என்னால் இப்போ பணத்தை வந்து ரெடி பண்ண முடியாது, ஆனால் இப்போ என்கிட்ட ஒரு 5 பவுன் மட்டும் தான் இருக்குது, அதை நான் வந்து உங்கள்கிட்ட எப்படியா கொடுத்துறேன், அதுக்கப்புறம் நான் வந்து மீதி பணத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பவுனை கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு வந்து இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு, நான் வந்து உனக்கோட பணத்தை நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகும் வந்து சத்யா வந்து தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் வந்து பணம் கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டே வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இதுக்கப்புறம் இவனை இதுக்கப்புறம் இவனை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக அவர் மாறிப்போன அந்த புதிய வீட்டுக்கும் வந்து போயிருக்காங்க. அங்கே தான் அவருடைய அம்மா அப்பா மனைவி எல்லாரையும் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஏமாற்றிட்டாரு, என்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டாரு, என்னை ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கேயோ ராம்குமாருடைய அம்மா அப்பாவோ சத்யாவை தகாத வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு நீ வந்து ஒரு விதவை பெண்ணு, உனக்கு ஆண் தேவைப்படுறா, அதனால் என் பையனை நீ மயக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கான வார்த்தைகளெல்லாம் பேசி அந்த பெண்ணை வந்து அசிங்கப்படுத்தி அங்கேருந்து கிளம்பி போக வச்சுருக்காங்க. இதனால் மனமுடைந்த சத்யா நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ராம்குமார் ஃபோன் பண்ணி, நீ வந்து போலீஸில் வந்து நீ கம்ப்ளைண்ட் பண்ணனா நான் உன்னை கொன்னுடுவேன், கடலில் தூக்கி எரிஞ்சிடுவேன், உன் பிள்ளைங்க வந்து எப்படி ஸ்கூலுக்கு போகிறாங்க நானும் பார்த்துறேன், ஸ்கூலுக்கு போகும்போது அவங்கள நான் அடித்து தூக்கிடுவேன், கொன்னுடுவேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக வந்து மிரட்டியிருக்காரு. இதுக்கு மேலேயும் உன்னை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்க. அங்கே போன பிறகு தான் அவங்களுக்கு இன்னொரு விஷயமே தெரிய வந்திருக்கு. அதாவது இன்னொரு அதிர்ச்சியான விஷயமே தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த ராம்குமார் மீது ஏற்கனவே ஒரு பெண்ணு திருமண மோசடி கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ வந்து 2025 சத்யா போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே, 2022 சென்னையை சேர்ந்த ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணுக்கு கை குழந்தை ஒன்று இருக்குது. அந்த பெண்ணுக்கிட்டையும் போயிட்டு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி அந்த குழந்தைக்கு நீ நான் தான் இனி அப்பா, நான் தான் இனி அப்பான்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி அந்த பெண்ணுக்கிட்டையும் பணத்தை அபகரிச்சுட்டு அந்த பெண்ணுடையும் சந்தோஷமாக இருந்துட்டு அந்த பெண்ணையும் ஏமாற்றிருக்காரு.
அப்படிங்கிற விஷயமும் வந்து சத்யாவுக்கு தெரிந்து அதிர்ச்சியாக இருக்காங்க. சத்யா கிட்ட வந்து ஷாதி.com மூலமாக அறிமுகமாகி அவங்கள ஏமாற்றிருக்காங்க. சென்னையை சேர்ந்த அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பாரத் மேட்ரிமோனி அப்படின்னு சொல்லி அந்த ஆப் மூலமாக அந்த மேட்ரிமோனி மூலமாக அவங்களோட பழகி அவங்கள வந்து ஏமாற்றிருக்காங்க. இது சத்யாவுக்கு தெரிஞ்சது இந்த ஒரு பெண் தான். அதான் இதே மாதிரியே அவர் தொடர்ந்து ஏமாற்றிட்டே இருக்கிறாரா, இவரால் எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக விசாரித்து தான் கொடுத்த அந்த பணத்தையும் வந்து கொடுக்கணும், மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிக்காக அவங்க புகாரும் கொடுத்துருக்காங்க. இந்த பணம் குறித்து வந்து ராம்குமார்கிட்ட கேட்டபோது, நான் உங்ககிட்ட பணம் வாங்கினதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, நான் உன்கிட்ட வாங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ தான் என் வீட்டுக்கு வந்து வாங்கினியே அப்படின்னு சத்யா வந்து கேட்டாலும் கூட, நான் வாங்கவே இல்லை, நான் வாங்கினதுக்கான ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதான்னு சொல்லு அப்படி சொல்லி அவரை வந்து மிரட்டுறாரு. நான் வாங்காத பணத்தை நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சத்யாவே வந்து ராம்குமார் வந்து மிரட்டுறாரு. ஏன்னா அவங்க வந்து கையால் தான் கொடுத்தாங்களே தவிர பேங்க் மூலமாக வந்து எந்த டிரான்ஸ்ஃபரும் பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கும். கையிலே கொடுத்ததால் வந்து ஆதாரம் இல்லாதால நான் உங்கள்கிட்ட பணமே வாங்கலை, ஒரு ரூபாய் கூட வாங்கலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்போது சத்யா வந்து நீ வந்து சத்யாவே வந்து அவர் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு, கொலை மிரட்டல் விடுறாரு. இதனால் கண்ணீர் மல்க வந்து நியாயம் கிடைக்கணும், இந்த மாதிரி வேறு எந்த பொண்ணையும் வந்து அவன் ஏமாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்யா வந்து இப்போ கமிஷன் அலுவலகத்தை வந்து புகார் கொடுத்து இந்த பேட்டியும் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.